அன்பு வணக்கம். கற்பகம் அப்படின்னுட்டு ஒரு படம் 1963ஆம் ஆண்டு இந்த படம் வெளிவந்தது. கே.எஸ். கோபாலகிருஷ்ணனுடைய இயக்கத்தில் வெளிவந்த அற்புதமான படம். இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், கே.ஆர். விஜயா, சாவித்திரி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த 64இல் சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான தேசிய விருது, இரண்டாவது சிறந்த படத்துக்கான தகுதிச் சான்றிதழ், இதெல்லாம் இந்த திரைப்படம் மூலம் பெறப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கே.ஆர். விஜயா வந்து இந்த திரைப்படத்தின் மூலம்தான் திரை உலகுக்கு அறிமுகமாய் மிகப்பெரிய வெற்றியை தந்தார். இந்த திரைப்படத்திற்கு அற்புதமான இசையை தந்தவர்கள் ரெட்டையர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இது ஆக்சுவலாக கண்ணதாசன் எழுத வேண்டிய ஒரு படம் இது. ஆனாலும் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல் கே.எஸ். கோபாலகிருஷ்ணனுக்கும் கண்ணதாசனுக்கும் நேரடியாக இல்லாமல் ஒரு மறைமுகமான ஒரு தவறான புரிதல் அப்படின்ட்டு தான் சொல்லணும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதன் மூலமாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், கண்ணதாசனுக்கு வர வேண்டிய அந்த பாடல் வாய்ப்பு கவிஞர் வாலிக்கு கிடைத்தது. கவிஞர் வாலி வந்து ரொம்ப பிரகாசமான கவிஞராக பட்டி தொட்டியெல்லாம் அவருடைய புகழ் பரவுவதற்கு காரணமாக இருந்த ஒரு அற்புதமான படம் அப்படின்ட்டு இந்த படத்தை நம்ம சொல்லலாம். இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா மேல் வாய்ஸ் ஃபீமேல் வாய்ஸ், அதாவது ஆண் குரல் பெண் குரல், இது தனித்தனியாக பாடல்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுற மாதிரியான பாடல்கள், இப்படி தான் அந்த காலத்தில் அமையும். ஆனால் வெறும் பெண் குரலை மட்டும் வைத்து, இப்போ தில்லானா மோகனாம்பாள கூட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆண் குரல் இருக்குது, அது இல்லாமல் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு பெண் குரல் மட்டுமே பயன்படுத்தப்பட்ட, அதுவும் ஒரு சிங்கிள் வாய்ஸ். நான் பெண் குரலையும் 2-3 குரல் இல்லாமல் அந்த ஒரே ஒரு குரலை மட்டும் பயன்படுத்தி இதில் உள்ள பாடல்கள் எல்லாம் அமைக்கப்பட்டன. எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். அந்த பாடலை பாடக்கூடிய அற்புதமான வாய்ப்பை பெற்றவர் பின்னணி பாடகி பி. சுசீலா. அந்த பி. சுசீலாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தந்தது இந்த பாடல்கள். அத்தை மடி மெத்தையடி, மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா, பக்கத்து வீட்டு பருவமச்சான், எல்லாமே சூப்பர் ஹிட் பாடல். ஒரு சின்ன விசேஷம் நடந்தது பாருங்க. இந்த காலகட்டத்தில் சென்னையிலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து கவிஞர் வாலி அவருடைய நண்பர் வீட்டு கல்யாணத்துக்காக ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தணும்னுட்டு அப்போதைய புகழ்பெற்ற பாடகர் சி. ஜெயராமனை வந்து அழைச்சிக்கிட்டு போகிறார். அவரை அனுப்பி வச்சது இசையமைப்பாளர் ராமமூர்த்தி. ஆனால் வாலியை வந்து ஜெயராமனுக்கு அவர் அறிமுகப்படுத்தலை, கூட வந்து காமிப்பாருங்கிறத சொல்லிட்டார். அதனால் உங்களுக்கு சி. ஜெயராமனுக்கு வந்து பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறவர் வாலிங்கிறது தெரியாது. அப்புறம் சில பாடல்களெல்லாம் அவர் ஆலாபனை பண்ணிகிட்டே போகிறாரு. வாலி வந்து அந்த பாட்டு ஆலாபனையெல்லாம் பார்த்து ரொம்ப நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி இவருக்கு இசை உணர்வு இருக்கிறதுன்னொடனே ரொம்ப நெருக்கமாக பழகிட்டார். அப்படி பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா, இவர் சில முருகன் பாடல்களை எல்லாம் தான் எழுதியதாக சொல்கிறார். உடனே ஆமாம் நானும் கேட்டிருக்கிறேன், ரொம்ப அற்புதமாக எழுதுறீங்க, இந்த காலத்தில் யாருங்க பாட்டெல்லாம் எழுதுறாங்க, இதை வாலின்னுட்டு ஒருத்தவன் அவன் வந்து சினிமாவில் வந்து ஏதோ ஒரு பாட்டான், அத்தை மடி மெத்தை அடின்னுட்டு ஏதோ ஒரு பாட்டான், இதெல்லாம் பாட்டாங்க, நீங்கள் தான் நல்லா முருகன் பாட்டு எழுதுறீங்களே, நீங்கள் வந்து எழுதலாமே, சினிமா படத்துக்கு வந்தால் நல்ல வாய்ப்பு கிடைக்குமே அப்படியெல்லாம் சொன்னாராம். அப்போ ஏதோ திண்டிவனத்தில் அந்த கார் நின்று இருக்கு. உடனே யாரோ அடையாளம் தெரிஞ்ச ஒருத்தவர் வாலிகிட்ட வந்து, சார் வாலி சார் என்ன இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே தான் சி ஜெயராமனுக்கு தெரிஞ்சதான். ஏய்யா நீ தான் வாலியா, நான் பாட்டுங்க ஏதோ ஏதோ பேசிட்டேன், நீ வாலின்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்கலையே, கேட்டிருந்தா நான் சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்னாராம். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே சி ஜெயராமன் சொன்னாராம், இந்த காவேரி தண்ணிக்கு குசும்பு ஜாஸ்தி தான்யா அப்படின்னாராம். அப்படிப்பட்ட வாலிக்கு பெரிய மகுடம் தந்த பாடல்கள் இந்த பாடல்கள். குழந்தை பாடல்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருக்கிறாரு, நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் வாலி அது ரொம்ப வித்தியாசமான முறையிலே ஒரு குழந்தை பாடல் இதில் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப உருக்கமாக இருக்கும் அந்த குழந்தை பாடல். அந்த குழந்தையை ஒட்டி கொஞ்சுற மாதிரியான பாடல். இந்த பாடல் வந்து அநேகமாக நம்ம வீட்டு குழந்தைகள் பலர் வந்து கொஞ்சத்துக்கு பயன்படுத்தியிருப்பாங்க தாய்மார்கள். அப்போ பாடக்கூடிய தாய்மார்கள் இப்போ எங்கே பாடுறாங்க? ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அல்லி விழி மூடம்மா. இந்த வரிகள் அற்புதமான வரிகள் பாருங்கள். சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா தகா புக்கா தகா புக்கான்னு அங்கங்கே ஆடும். ஆடிட்டு பார்த்தீங்கன்னா அதுவே சோர்வடைஞ்சு அதுவே அப்படியே படுத்துரும். அல்லி விழி, அல்லி விழிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம் இல்லையா? அல்லி விழி மூடம்மா, கண் வளர்தல் என்னட்டு ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அடுத்து கற்பனை அவருக்கு எங்கேயோ பறக்குது பாருங்க. மேலே சந்திரனை பார்க்குறார். சந்திரனை பார்த்தவொடனே நல்ல பிறை மாதிரி தெரியுது. அது மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறை என்னவுடனே நம்ம தொட்டில் போடக்கூடிய அந்த சங்கிலி மேலே ரூஃபில் போடுவாங்க இல்லையா, அந்த சங்கிலி ஆட்டம் தெரியுதான். இந்த ஓமை பாருங்க, இது வேற எந்த இலக்கியத்திலையும் நம்ம பார்க்க முடியாத ஒரு ஓமை. மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி, குழந்தை ரொம்ப சாஃப்டாக எல்லாம் இருக்கும். முல்லை மல்லிகை மெத்தையிட்டு யார் பாடணும் தெரியுமா? கராம்பரான்னுட்டு பாடக்கூடாது. தேன் குயில் கூட்டம் பண்பாடு. சுசீலா வாய்ஸ் அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு சொல்கிறார். தேன் குயில், சுசீலா வாய்ஸில் தேனில் எந்த சொட்டு வந்து இனிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சுசீலா பாட்டில் எந்த பாட்டு வந்து குறைவாக இருக்கும்? தேன் குயில் கூட்டம் பண்பாடும் மான்குட்டி கேட்டு கண்மூடும். மானுன்னு சொல்ல, மான்குட்டி கேட்டு கண்மூடும். இந்த மான்குட்டி கேட்டு கண்மூடும். சுசீலா சொல்லும்போது அதை எம்.எஸ். விஸ்வநாதன் வந்து ரொம்ப அழகாக பீஸ் பீஸாக போட்டிருப்பார். இந்த மான்குட்டி கேட்டு கண்மூடும். அப்புறம் ஒரு இழுப்பு இழுப்பா பாருங்க.
அத்தை மடி மெத்தையடி, என்ன ஒரு அழகான வாய்ப்பு. அதுக்கு முன்னாடி அவர் பாடக்கூடிய அந்த தாலாட்டு இருக்குது இல்லையா, ரொம்ப அற்புதமான விஷயம். அதுக்கு அடுத்த சரணத்தில் சொல்கிறார் பாருங்க, வேறோர் தெய்வத்தை போற்றவில்லை, வேறோர் தீபத்தை ஏற்றவில்லை, அன்றோர் கோயிலை ஆக்கி வைத்தேன், அதில் அம்பிகையாய் உன்னை தூக்கி வைத்தேன். நீங்கள் அந்த பாடல்களுடைய அந்த சொற்களை நம்முடைய மனக்கண்ணில் படங்களாக கொண்டு வந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா? வேறோர் தெய்வத்தை போற்றவில்லை, ஏன்னா குழந்தைதான தெய்வம். வேறோர் தெய்வத்தை போற்றவில்லை. கோயிலுக்கு போய் ஏன் குழந்தை தீபம், இதனுடைய ஒளி மாதிரி கண்கள் இருக்குது, என்ன அழகாக இருக்குது. வேறோர் தீபத்தை ஏற்றவில்லை, அன்றோர் கோயிலை ஆக்கி வைத்தேன், அதில் அம்பிகையாய் உன்னை தூக்கி வைத்தேன், அதில் அம்பிகையாய் உன்னை தூக்கி வைத்தேன். என்ன அழகு பாருங்க. அத்தை மடி மெத்தையடி, ஒரு ஒரு வரியிலும் சொக்க வைக்கக்கூடிய இனிமை இந்த பாடல்களிலே. எங்கு தொட்டாலும் இனிமைதான். உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை அப்படின்னுட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி இந்த பாடல்ன சொற்கள், அதை இசையமைத்து அதற்கு உயிர் கொடுத்த அந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய அபாரமான ஒரு இசை, அதை காட்சிப்படுத்திய விதம். சில பாடல்கள் பார்த்தீங்கன்னா பாடல்கள் கேட்பதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் படத்திலே அந்த காட்சிப்படுத்தப்பட்ட பாங்கு இருக்குதுல்லவா, இந்த பாட்டா இவ்வளோ நல்லா இருக்குது, காட்சி நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி பல பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேடியோவில் கேட்டால் நல்லா இருக்கும், ஆனால் நேரில் போய் படத்தில் பாட்டா சகிக்காது. ஆனால் கே.எஸ். கோபாலகிருஷ்ணனுடைய அற்புதமான இயக்கம், டைரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், ஒரு பெரிய நியாயத்தை செய்யும் அப்படிப்பட்ட ஒரு பாட்டு இது. பல நேரங்களில் வந்து பின்னாடி வரவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது கண்ணதாசன் பாட்டினுடைய சாயலை போலவே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு. ஆனால் கண்ணதாசனே சொல்லிட்டாருல்ல, எனக்கு பிறகு வாரிசு வாலிதான்னுட்டு. அந்த மாதிரி கண்ணதாசன் இருக்கும்போதே அவர் காலத்திலே அவருக்கு நிகராக அவருக்கு எதிர்த்தட்டிலே ஒரு அற்புதமான பாடல்களையெல்லாம் இந்த தமிழ் உலகுக்கு வாரி வாரி வழங்கியவர் தான் வாலி. அவருடைய அற்புதமான பாடல்களிலே ஒன்றுதான் இந்த பாடல்.